மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் திட்டக்குழுவினுடைய உதவி தலைவர் ஜெயரஞ்சன் அவர்களே, கவிஞர் யுகபாரதி, டாக்டர் சர்மிளா, இதற்கு முன்னெடுப்பு செய்திருக்கிற நண்பர் கோவிலடின் உள்ளிட்ட இந்த மன்றத்தினுடைய துவக்க விழாவிற்காக வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காலை ஒரு மிக அருமையான ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு இருந்தது. இதுவரை நான் பார்த்திராத ஒரு ஆவணப்படத்தை பார்த்து அதை உள்வாங்கும் வாய்ப்பும் கிடைத்தது. இன்று மாலையில் இந்த நிகழ்ச்சி, இன்று ஜூன் 3ஆம் தேதி, நான் ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்னால் பதிவிட்டது தான். இது எனது முகநூல் பக்கத்தில் இன்று நான் அதை மீள்பதிவு செய்தேன். கருத்தியலை எழுத்தாக்கி, கருத்தியலை எழுத்தாக்கி, எழுதியதை சட்டமாக்கி, சட்டமாக்கியதை திட்டமாக்கி, திட்டத்தை செயலாக்கும் அரிய பெருமிதம் எத்தனை பேருக்கு இப்படி வாய்க்கும் அப்படின்னு இன்னைக்கு போட்டிருந்தேன். இதுக்கு காரணம் பொதுவாக தமிழ்நாட்டை பற்றி பேசும்போது திரைத்துறையிலிருந்து, கலைத்துறையிலிருந்து, பண்பாட்டுத்துறையிலிருந்து அரசியலுக்கு பெரிய பொறுப்புகளுக்கு வந்ததுன்னு உலக அளவில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் அதற்கான எடுத்துக்காட்டு இருக்கிறது, இந்தியாவிலே இருந்திருக்கு, தமிழ்நாட்டில் இருந்திருக்கு, பிலிப்பைன்ஸில் இருந்திருக்கு. ஆனால் அண்மையில் 23ல் kalaignar நூற்றாண்டு விழா பற்றி ஒரு 12 குழு அமைத்த போது நான் ஒரிசாவில் இருக்கும்போது kalaignar எழுத்தாளர் என்ற அந்த குழுவில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அப்போ தான் அந்த பேனா தமிழ்நாடு முழுவதும் ஊர்வலமாக சென்றது. அப்போது படித்து பார்க்கும்போது தான் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் கருத்தியலை எழுத்தாக்கியதும், தான் எழுத்தாக்கியதையே சட்டமாக்கியதும், தான் சட்டமாக்கியதை திட்டமாக்கியதும், திட்டமாக்கியதை செயல்படுத்தியதும், இந்த வாய்ப்பு தொடர்ந்து எத்தனை பேருக்கு இப்படி வாய்த்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது தான் எப்பயோ ஒரு தடவை எங்கேயோ பல ஆண்டுகளுக்கு முன்னால் மதுரையில் இருக்கும்போது பராசக்தி படம் பார்த்தது. அதில் கைரிக்ஷா ஓட்டிகிட்டு வரும்போது ஒருத்தர்ட்ட கைரிக்ஷா பற்றி ஒரு உரையாடல், அந்த கைரிக்ஷாவை வருத்தப்படுற ஒரு கதாபாத்திரம், அதை மாத்திரை பற்றி ஒரு காவலருடைய ஒரு உரையாடல், இப்படி ஒரு நினைவு, மங்கலான ஒரு நினைவு இருக்குது. ஆனால் அந்த கைரிக்ஷா திட்டம் இதை ஒழிக்கப்பட்டு அது சரியில்லை, மனிதனை மனிதன் இழுப்பது சரியில்லை அப்படின்னு ஒரு திட்டமாகும்போது தான் ஒரு கருத்தியல் சட்டமாகி திட்டமாகி செயல்படுத்தப்படுகிறது. நான் கல்கத்தாவுக்கு போயிருக்கும்போது நானும் எனது மனைவியும் போயிருந்தோம் பல ஆண்டுகளுக்கு முன்னால். நான் ஒரிசாவில் பணியாற்றும் போது கல்கத்தா அடிக்கடி போவோம். அங்கே போய் யார்கிட்ட வழி கேட்டாலும் கல்கத்தாவில் ஒரு பண்பாடு இருக்குன்னா அவங்க கூட சொல்லிகிட்டே வருவாங்க. நம்ம திணற மாதிரி இருந்தால் கூடயே இறக்கி விட்டு போவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க. ஒரு ரிக்ஷா கட்ட ஒரு நின்று இருந்தவர்கிட்ட நான் வழி கேட்டேன். அவர் இதில் ஏறுங்க நான் விட்டுறேன்னாரு. அவர் வச்சிருந்தது கை ரிக்ஷா. அவர் எவ்வளோன்னு கேட்டோன்னா அவர் ஏதோ ஒரு அமௌண்ட் சொன்னார், 20 ரூபாய் என்னமோ சொன்னார். நான் அதை எடுத்து கொடுத்துட்டு நானே என் மனைவியும் அதில் ஏறி உட்காரதுக்கு மனசில் அவர் எங்களுக்கு வழி காட்டுறனாரு. அவர் இழுத்துட்டு வந்தார், உட்காந்தே தீரணுங்கிறாரு. எங்கேனாலும் உட்கார முடியல. நான் உட்கார மறுத்துட்டோம். நாங்கள் அதெல்லாம் கை ரிக்ஷாலாம் ஒழிச்சிட்டோம், அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அவர் கூடயே நடந்து போய் அந்த இடத்த எங்களுக்கு விட்டார். இப்படிப்பட்ட ஆனால் தமிழ்நாடு இந்தியாவிற்கு வழிகாட்டி இருக்கிறது. நான் இன்னைக்கு பேச போகிறது வந்து திட்டக்குழு துணைத் தலைவர் இருக்கார். அவர் தமிழ்நாடு அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி எப்படி இந்தியாவினுடைய இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்கிறது, எந்தெந்த துறையெல்லாம் வளர்ந்துருக்கோம், எப்படி $1 ட்ரில்லியன் நோக்கி நடந்துகிட்டு இருக்கோம், இதெல்லாம் பேசுவார். ஆனால் நான் பேச போகிற take is a slightly different. நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, நான் பலமுறை பொதுவெளியில் பேசியிருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு அரசியல் களம் அப்படின்னு வரும்போது முன்ன பின்ன இருக்கும். அதை வந்து நான் வந்து ஒரு லெவலில் போயே சொல்லியிருக்கேன். பண்பாடு இல்லாத அரசியல் கூட இருக்கலாம், ஆனால் அரசியல் இல்லாத பண்பாடு இல்லவே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. அது எல்லா அரசியலுக்கும் அடிப்படையான ஒரு அரசியல் ஒன்று இருக்கிறது என்றால் அது பண்பாட்டு அரசியல் தான். அந்த பண்பாட்டு அரசியல் தான் தொடர்ந்து நம்மை வழிநடத்துகிறது, நமது கருத்தாக்கங்களை வழிநடத்துகிறது. இதை இந்த பண்பாட்டு அரசியலை வந்து பெரியார் ஒரு வகையில் முன்னெடுத்தார் என்றால், அண்ணா முன்னெடுத்தார் என்றால், kalaignar முன்னெடுத்த விதம் வந்து அதை இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா குறியீடுகள், சில குறியீடுகளை வந்து அவர் கையில் எடுத்திருக்கார். அவர் கையில் எடுத்த சில குறியீடுகள், தமிழ் மொழிங்கிற ஒரு குறியீடு. அந்த மொழிங்கிற ஒரு குறியீட்டை மட்டும் அப்படியே விடாமல் பிடிச்சிருந்து அது கடைசியில் செம்மொழியில் வந்து முடிஞ்சு, அந்த செம்மொழியில் முடிஞ்சு இன்றைக்கி தான் செம்மொழி நாள் கொண்டாடணும். இந்த செம்மொழி நாள் அறிவிக்கப்படுவதற்கு முன்னால் அது என்னவா இருந்தது, ஏன் செம்மொழி நம்ம கேட்டோம்? பரிதிமாற் கலைஞர் என்று சொல்லப்படுகிற சூரியநாராயண சாஸ்திரியிலேருந்து தொடங்கி தொடர்ந்து 150 ஆண்டுகள் அதுக்காக குரல் கொடுத்து நம்ம எப்படி கஷ்டப்பட்டு வாங்கினதுக்கு பின்னால் தான் தெரியுது, நமக்கு முன்னால் முறைப்படி எந்த மொழியும் செம்மொழி என்று அறிவிக்கப்படவில்லை. நம்ம பொதுவாக என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம், இன்னொரு மொழி வந்து செம்மொழியாக இருக்குது, நம்ம ஏன் செம்மொழி மறுக்கப்படுதுன்னு நம்ம தொடர்ந்து போராடிக்கிட்டு இருந்தோம். அப்போ 2004 ஏதோ சில நேரங்களில் நான் யோசிச்சு பார்ப்பேன், எங்கேயோ ஒரு தமிழ் படித்து, தமிழ் இளங்கலை படித்து, தமிழ் முதுகலை படித்து, தமிழில் குடிமைப்பணி தேர்வு எழுதி, அப்புறம் எங்கேயோ போய் 2004 அந்த செம்மொழிக்காக அமைச்சரவை குறிப்பேடு போகும்போது அதை எழுதி தருவதற்கான வாய்ப்பு கூட தொலைதூரத்திலிருந்து ஒரிசாவில் கிடைக்கப்பட்டவன் நான். அப்படிப்பட்ட வாய்ப்பை கிடைத்த அந்த செம்மொழி மாநாட்டில் தான் எனது சிந்துவெளி ஆய்வினுடைய கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம் பற்றிய கருத்தியலை நான் முன்வைத்தேன். அப்போ அவர் கையில் எடுத்திருக்க அந்த குறியீடு இருக்கு பார்த்தீங்கன்னா, மொழி என்ற குறியீடு, அந்த குறியீட்டினுடைய தொடக்கம் அது வந்து செம்மொழியானது அப்படிங்கிற அந்த செம்மொழி மாநாட்டில் தான் அதை நிறைவு பெறுகிறது, அதனுடைய உச்ச நிலைக்கு கொண்டு போனார். அதே மாதிரி இலக்கியம், இந்த இலக்கியம் அவர் கையில் எடுத்த இலக்கிய குறியீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆகச்சிறந்த குறியீடு அவர் கையில் எடுத்தது பண்பாட்டு அரசியல் வந்து என்னை பொறுத்தவரையில் திருவள்ளுவர், திருக்குறள். இந்த திருக்குறளை வந்து நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த 2000 ஆண்டு வரலாற்றில் திருவள்ளுவரை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடிய ஒரு மன்னனை கூட தமிழ்நாடு உருவாக்கவில்லை. யாராவது யோசிச்சு பாருங்க, திருக்குறளை சொல்லி கொடுத்ததுக்காக பணம் கொடுத்தாரு, நிதி அளிச்சாருன்னு. இடைக்காலத்தில் எதை எதையோ சொல்லி கொடுப்பதற்காக நாம் கல்வெட்டு போய் பார்த்தீங்கன்னா அதற்காக நிதி அளிக்கப்பட்டிருக்கிறது. திருக்குறளை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடிய ஒரு மன்னனை தமிழகம் சந்தித்ததில்லை.
திருக்குறள் ஏனெனில் அது மன்னராட்சி காலத்தில் எழுதப்பட்ட மக்களாட்சியின் குரல், அது முடியரசு காலத்தில் எழுப்பப்பட்ட குடியரசின் குரல், அது விளிம்பு நிலை மக்களுக்கான குரல், குரலற்றவர்களுக்கான குரல். அப்படிப்பட்ட ஒரு குரலை எழுப்பியதனால் அந்த திருக்குறளை யாரும் கொண்டாடவில்லை. அது மக்களாட்சி மலர்வதற்காக காத்திருந்தது. வள்ளுவர் கோட்டம், வள்ளுவர் கோட்டம் கட்டினாரு, ஆனால் இதை திறந்து வைக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதை இந்த டிசம்பர் இறுதியில் வந்து கன்னியாகுமரியில் கடந்து கொண்ட கூட்டத்தில் பேசக்கூடிய அளப்பரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்படி ஒரு பேர். அந்த 25 ஆண்டு போராட்டம், அந்த அந்த சிலையை அமைப்பதற்காக அவர் 1975 2000 வரைக்கும் 25 ஆண்டு போராடி அந்த சிலை அமைக்கப்பட்டு, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, திருவள்ளுவருடைய சிலை இல்லாத கன்னியாகுமரியை நான் நினைத்து பார்த்தால் அதை விட மிக மோசமான ஒரு வெற்றிடத்தை என்னால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இமயமலை, வடக்கே இமயமலை, அப்புறம் கைலாயம், மானச சரோவர் ஏரி, அப்புறம் கங்கோத்திரி, யமுனோத்திரி, இதெல்லாம் இருக்குது. அப்படி இமயமலை, அந்த தென்குமரி, 3 கடல்களும் சந்திக்கிற அந்த இடத்தில் திருவள்ளுவரின் சிலை இல்லாத அந்த கன்னியாகுமரியை என்னால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியும். அதுதான் பண்பாட்டு அரசியலுடைய ஆகச்சிறந்த குறியீடு. அதற்காக ஒரு மனிதன் 25 ஆண்டுகள் போராடி அந்த சிலையை வைக்க முடிந்தது என்பதுதான் நாம் எடுத்திருக்கக்கூடிய கருத்தியல். அப்புறம் அடர்த்தியான கருத்தியல் குறியீடுகளை வந்து அவர் வந்து நீங்கள் சொன்ன பார்த்தீங்களா, செம்மொழி அறிவிக்கிறதுக்கு முன்னால் 5 மொழிகளுக்காக குடியரசுத் தலைவர் விருது அளிக்கப்பட்டது. நீங்கள் ஒரு 5 மொழிகளில் யாராவது சிறந்த ஆளுமைகள் பங்களிப்பு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு குடியரசுத் தலைவர் விருது அளிக்கப்படும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சமஸ்கிருதம், பாலி, பிராகிருதம், அரபி, உருது, பாரசீகம். இந்த 5 மொழிகளில் ஆளுமைகளுக்கு விருது அளிக்கப்பட்டது குடியரசுத் தலைவர். ஆனால் செம்மொழி உருவாக்கப்பட்டதற்கு பின்னால் தான் இந்த விருது, செம்மொழி விருது அளிக்கப்பட்டு வருகிறது. இப்போ வள்ளுவர் கோட்டம், திருவள்ளுவர் சிறை, அப்புறம் குறளோவியம் அவர் கையில் எடுத்தது, அப்புறம் சங்க இலக்கியம்னு ஒரு கருத்தியலை கையில் எடுத்தார். இந்த நான் சொல்ல வர்றது வந்து கேட்டிங்கன்னா, கண்ணகி சிலை, பூம்புகாருங்கிற ஒரு குறியீடு, கண்ணகி சிலை என்ற ஒரு குறியீடு, பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், பாயும் புலி பண்டாரவன்னியன். நீங்கள் இதெல்லாம் நீங்கள் கூர்மையாக கவனிச்சிங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அந்த பூகோளம், மக்கள் எப்படிப்பட்டவர்கள், என்ன செய்தார்கள், ரோமாபுரி பாண்டியன் வெளிநாட்டு பணியாளர், சாக்ரடீஸ், சாம்ராட் அசோகன், எழுத்தாளர் ஏகலைவன் அப்படின்னு அவர் கையில் எடுத்த ஒவ்வொரு குறியீட்டுக்கு பின்னால் ஒரு பண்பாட்டு அரசியல் இருந்திருக்கிறது. அந்த பண்பாட்டு அரசியலைத்தான் அதை தொடர்ந்து முன்னெடுக்கும் போது அது திட்டங்களாக வருகிறது. இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை நான் ஒரிசாவில் இங்கிருந்து தமிழ்நாட்டை விட்டு 84 சென்று 34 ஆண்டுகள் ஒரிசாவிலும் டெல்லியிலும் பணியாற்றிவிட்டு ஓய்வுக்கு பின்னாலும் 6 ஆண்டுகள் ஒரிசா மாநிலத்துடைய முதல்வருடைய தலைமை ஆலோசகராக பணியாற்றி சென்ற ஆண்டு தான் நான் தமிழகம் திரும்பி இருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் எங்களையெல்லாம் வழி நடத்தியதாக, மனதிற்குள் ஏதாவது ஒரு திட்டம் செய்யும் போது கூட வழி நடத்தியது தமிழ்நாட்டில் நாம் செய்கிற கருத்தியல்கள் தான்.
நீங்கள் வந்து முதல் முறை இப்போ உங்களுக்குலாம் தெரியும், 2023ஆம் ஆண்டு 22-23 வந்து உலகம் முழுவதும் இந்த சிறுதானியங்கள், மில்லட் என்று சொல்லப்படுகிற சிறுதானியங்களுடைய பன்னாட்டு ஆண்டாக கொண்டாடப்பட்டது ஐநா சபையிலிருந்து. அது தமிழ்நாட்டிலையும் இப்போ சிறப்பாக திட்டம் இந்த செயல்படப்படுகிறது. ஆனால் அது அண்மையில் வந்து ஒரு மில்லட் மிஷன் என்ற பெயரில் அறிமுகப்படுத்தப்பட்டது ஒரிசாவில். ஆனால் அதை அறிமுகப்படுத்துவதற்கான விதை புறநானூற்றில் தான் கிடைத்தது. நீங்கள் புறநானூற்று சொல்லும்போது திருப்பி திருப்பி ஒரு பண்பாட்டு அரசியலை புறநானூற்று பேசும். அதில் ஒரு புலவர் சொல்கிறாரு, என்னிடம் வந்து 4 உணவு பெயரை நீங்கள் சொல்ல சொன்னால் நான் வந்து வரகு, திணை, அவரை, கொள்ளு, இந்த 4 பேரை தான் சொல்லுவேன் பார். 4 மலர்களின் பெயரை சொல்ல சொன்னால் அப்படின்னு சொல்கிற அவர் சொல்கிற அந்த 4 குரவம், அதில் இந்த வந்து எனக்கு தெரிஞ்சது முல்லை மட்டும்தான். 4 குடியினுடைய பெயரை சொல்ல சொன்னால் பாணன், பறையன், கடம்பன், துடியன் அப்படிம்பார். இன்னான்கிழவும் குடியும் இலவே. இதை எழுதுறது வந்து மாங்குடி கிழார் அப்படிங்கிறவர். அவர் வந்து ஒரு லேண்ட்லார்டு, மாங்குடி கிழார், நில உடைமையாளர். ஆனால் அப்போ நெல்லு தெரியலையா அப்படின்னா நெல்லு தெரியுது. உன்னுடைய கடவுள் யார் என்று கேட்டால், எங்களுக்காக போரிட்டு எங்களுக்காக தன் உயிரை தியாகம் செய்தானே அவனுக்கு நாங்கள் ஒரு நடுகல் செய்திருக்கிறோமே, அந்த நடுகல்லை நாங்கள் வழிகெடுக்கிறோம், அவன்தான் எங்கள் கடவுள், அதை தவிர நெல்லுகுத்து பரவும் கடவுளும் இலவே. அப்படின்னா நெல் இருக்கு, நெல்லை நைவேத்தியம் பண்ணி கும்பிடுற சாமி இருக்கு, ஆனால் அது எங்க சாமி இல்லை என்று சொன்ன அந்த புறநானூறு பேசிய அந்த பண்பாட்டு அரசியல் வந்து எவ்வளவு தூரம் நம்மை தொடர்ந்து வழி நடத்தி வந்திருக்கிறது. எங்கேயோ நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படின்னு சொன்ன மாதிரி இடையில எங்க இதை தவற விட்டோம் அப்படிங்கிறது வியப்பா இருக்கு. எத்தனை புலவர்கள், அதில் எத்தனை வகையான பெண் புலவர்கள், குயவன் விட்டு பெண், வெண்ணி குயத்தியார், குறமகள் இளவயினியார், ஔவையார். ஔவையார் வந்து காதல் பாட்டு எழுதுறாரு, அரசியல் எழுதுறாங்க. பெண்பார் புலவர்கள், பல்வேறு தொழில் செய்கிறவங்க, கணக்காயனார், அறுவை வேட்டனார், இப்படி பல்வேறு தொழில்கள், மன்னர்கள் கவிதை எழுதியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அறிவு சார்ந்த சமூகம். இப்போ நீங்கள் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லும்போது இந்திய அரங்கில், உலக அரங்கில் நாம் எதை நினைத்து பெருமைப்படுகிறோம்? நீங்கள் சிலதை மட்டும் கையில் எடுத்து பாருங்க. நீங்கள் எந்த திட்டத்தை நீங்கள் எடுத்து கையில் எடுத்து பார்த்தாலும் அதில் வரக்கூடிய ஒரு சுருக்கமாக சொல்கிறாந்தா சில திட்டங்கள் இருக்கும். அதை வந்து அவர் வந்து விளக்கி சொல்லுவார். ஒன்று கல்வி பரவலாக்கம், அப்புறம் வந்து இடஒதுக்கீடு, ஆண் பெண் சமத்துவம், அளவான குடும்பம் அப்படிங்கிறது நம்ம இருமொழி கொள்கை, ஊரக நகர்மயமாக்கல், அதாவது கிராமப்புறங்களை நகர வசதி. இதை நான் படிச்சுட்டு இருக்கும்போது இன்னைக்கு வந்து ஒரு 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 செய்தியை நான் படிக்கக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. 1944 31/10/1944 ஈரோட்டில் வந்து தந்தை பெரியார் ஒரு ஒரு கிராம அதிகாரிகள் பயிற்சி பள்ளி அப்படிங்கிற ஒரு ஆண்டு விழாவில் கலந்துக்கிறார். அதுக்கு வந்து ராமன் மேனன் MA பாரிஸ்டருங்க தலைமை கல்வி அதிகாரி தலைமை தாங்கிறாரு. அதில் வந்து பெரியார் பேசுகிறார். அவர் பேசும்போது என்னை தப்பாக கூப்பிட்டாங்க, என்னை வந்து கிராம அபிவிருத்தி பற்றிலாம் பேசுகிறாந்தா எனக்கு பேச தெரியாது, என்னைய கேட்டால் இங்கே இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களையும் பூண்டோடு ஒழித்து விட வேண்டும் அப்படின்னாரு. உங்களுக்கு கேட்கறதுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். ஒருத்தர் வந்து கிராமங்களை பூண்டோடு ஒழித்து விடுறதா என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டால் அவர் சொல்றாரு, தொழிலாளிகளுக்கும் முதலாளிகளுக்கும் முன்னிருந்த வித்தியாசமும் கிராமத்தானுக்கும் பட்டணத்தானுக்கும் முன்னிருந்த வித்தியாசமும் பணப்பெருக்கினால் முன்னை விட அதிகமாகிவிட்டதே தவிர குறைவில்லை. அந்த வித்தியாசமானது முன்னை விட அதிகமான பேதத்தையும் இழிவையும் மனக்குறையையும் உண்டாக்கி மிக்க கீழ்மகனாக ஆகிவிட்டது. பேதமற்ற இடம்தான் மேலான திருப்தியான இடமாகும். அவர் என்ன சொன்னார்னா, கிராமங்கள் வந்து ஒரு திறந்த வெளி சிறைச்சாலை. இந்திய கிராமங்கள் வந்து அதுதான் ஆண்டான் அடிமைத்தனத்தை, நிலவுடைமையை, நீங்க சொல்கிற எல்லா வகையான வேறுபாடுகளையும் ஊன்றி விதைத்து ஆழமாக விதைத்திருக்கிறது. அவர் வந்து கிராம அரசியல் என்று அவர் நினைக்கிறார். அதுக்காக கிராமங்கள் இல்லை, அவர் என்ன சொல்றார், ஊர் இருக்கணுங்கிறார். எல்லாமே ஊரா இருக்கணும். ஊர் அது பேரூர், சிற்றூர் எதுவாக இருக்கட்டும், ஆனால் வேறுபாடுகளற்ற பேதங்களற்ற ஒரு ஊர் உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சார். அதுக்காக தான் அவர் சொல்றார், தேவைப்பட்டால் கிராமமே இல்லாமல் போனால் கூட பரவாயில்ல, ஆனால் பேதங்கள் இருக்கும் கிராமங்கள் வேண்டாம் அப்படின்னார். அந்த கருத்தியல நீங்க சங்க இலக்கியத்தில் சொன்ன கருத்து, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு சொன்ன ஒரு கருத்தியல். அதுக்கு பின்னால் அந்த கருத்தியல் நமக்கு வந்து திருப்பி மெக்காலே புறம் வரவெல்லாம் மெக்காலேயை திட்டுவான். ஆனால் மெக்காலேயினுடைய கல்வி திட்டம் வந்து நம்மெல்லாம் படிக்காட்டினா நம்ம இங்கே இருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு வந்து இன்னைக்கு திருப்பி அந்த கருத்தியலை நாம் கையில் எடுத்திருக்கிறோம். அந்த கருத்தியல் தான் நம்மை வழிநடத்துகிறது, அந்த பண்பாட்டு அரசியல் தான் நம்மை வழிநடத்துகிறது. அப்படி வந்து சங்க இலக்கியம், திருக்குறள், அப்புறம் நிகழ்காலத்தில் வந்து நாம் உருவாக்கிய திட்டங்கள் எல்லாமே கல்வி பரவலாக்கம் குறித்தது. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்று ஒரு மன்னன் புறநானூரில் அவன் பேசுகிறான். மேற்பால் கீழ்ப்பால்லாம் நீங்கள் சொல்கிற வித்தியாசங்கள் வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும். வேற்றுமை நம்ம சொல்கிற அந்த நால்வகை வர்ணம் அப்படி மனசை வச்சு வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் அவன் கண் படுமே. மூத்தோன் வருக என்னாது அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசாங்கம் இந்திய துணைக்கண்டத்தில் அறிவித்த, முறைப்படி அறிவித்த, ஒரு மன்னன் அறிவித்த முதல் கல்விக் கொள்கை அதுதான். அந்த முதல் கல்விக் கொள்கை கல்வி பரவலாக்கத்தை பேசுகிறது, எல்லோரையும் படிக்க வேண்டும் என்று சொல்கிறது, யாரிடம் அறிவு இருக்கிறதோ அவன் சொல்படிதான் அரசாங்கம் நடக்கும் என்று சொல்கிறது. அப்படின்னா பாருங்க, அறிவுசால், the knowledge based society, knowledge based economy, அதை தான் நம்ம இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்தியாவில் வந்து பாருங்க, பள்ளிக்கூடத்திற்கு போகிற விகிதம், கல்வி அறிவு விகிதம், பெண்களுடைய படிப்பு விகிதம், ஜெனரல் என்ரோல்மெண்ட் ரேஷியோ GER, ஆக கல்வி பரவலாக்கம். இன்னொன்று பாருங்க, பகிர்தல் அறம். இப்போ நம்ம வச்சிருக்கக்கூடிய திட்டங்கள்லாம் பாருங்க, 1925 சென்னை நகராட்சி பகுதியில் இந்த உணவு திட்டம், பள்ளிக்கூடத்தில் உணவு போடுறத ஒரு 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 சோதனை முயற்சியாக செஞ்சு பார்த்துருக்காங்க 1925.
அப்புறம் வந்து 50களில் வந்து பெருந்தலைவர் காமராஜர் வந்து அதை பண்ணுறாரு. அதுக்கு பின்னால் வந்து அந்த திட்டம் இங்கே யார் வந்தாலும் வந்து இந்த திட்டம் மட்டும் இன்றைக்கி காலை உணவு திட்டமாக இருக்குது. கடைசியில் வந்து இந்த படிப்பு, அதுக்கு உணவு வேணும், அதை பகிர்ந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு பகிர்தல் அறம். பசியை பிணியாக, உரு பசியும் ஓவா பிணியும் சிறுபகையும் சேராது இயல்வது நாடு அப்படின்னு ஒரு நாட்டுக்கு இலக்கணம் சொல்கிற ஒரு அரசியல். அதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பசியை வந்து பிணியாக நினைக்குது. It's a disease, அது ஒரு நோய். அந்த நோய்க்கு மருந்து என்னவா இருக்க முடியும்? உணவு தான் மருந்து. பசி என்ற நோய்க்கு உணவு மட்டும்தான் மருந்து. அந்த உணவை கொடுப்பவர்கள் யார் என்றால் அதை சங்க இலக்கியம் சொல்லுது பசிப்பிணி மருத்துவன் அப்படி. நீங்கள் இமேஜின் பண்ண முடியுமா? The doctor for the disease of the hunger. அவர் குடியிருக்கிற இடம் அந்த ஹாஸ்பிட்டல், அவர் வீடு, பசிப்பிணி மருத்துவன் இல்லம். The house of the doctor who is treating the disease of the hunger. பசிப்பிணி மருத்துவன் இல்லம் அணித்ததோ செய்ததோ அப்படின்னு பாடுறவன் ஒரு மன்னன். அவன் சொல்றான், எனக்குன்னு மீதி இருக்கக்கூடிய ஆயில், எனக்குன்னு ஒரு ஆயுசுன்னு ஒன்று இருக்குன்னு வச்சுங்க, நான் 80 வருஷம் வரைக்கும் 90 வருஷம் இருக்கேன், இப்போ வாழ்ந்ததுல மீதி இருக்க ஆயிலை கூட அவன் வாழட்டும். அவன் ஒரு குடிநில தலைவன், பண்ணன். யான் வாழும் காலம் நாளும் பண்ணன் வாழிய. ஏன்னா அவன் பசிச்சவனுக்கு சோறு போடுறான். அப்போ நீங்கள் நம்மளை இப்போ வழி நடத்துகிற திட்டம்லாம் அது, இந்த மதிய உணவு திட்டம், இந்த சீருடை திட்டம்லாம் வந்து நிறைய பேர் எள்ளி நகையாடுறாங்க. இன்னைக்கு கூட சாதாரண மக்களுக்கு ஏதாவது உதவி செய்தால், அவர்களுக்கு விலையற்றதாவது ஏதாவது கொடுக்கப்பட்டால் அதை ஃப்ரீ பி என்று நான் தேர்தல் ஆணையத்தில் இருக்கும்போது நிறைய தடவை வந்து இந்த ஃப்ரீ பியை பற்றி வரும். அப்போ வந்து நான் எனது உணர்ச்சிகரமாக நான் கொந்தளித்து விடுவேன். இந்த ஃப்ரீ பி என்ற சொல் ஒரு அசிங்கமான சொல். எத்தனை எத்தனை பெரிய வணிக நிறுவனங்களுக்கு, எத்தனை பெரிய கோடீஸ்வரர்களுக்கு, எத்தனை தொழில்களுக்கு லட்சக்கணக்கான கோடி வங்கி கடனை நாம் தள்ளுபடி செய்கிறோம். அதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. ஆயிரக்கணக்கான கோடி, லட்சக்கணக்கான கோடியை தள்ளுபடி செய்கிற இந்த நாட்டில் நீங்கள் இலவசமாக போகிறதுக்கு, பேருந்தில் போகிறதுக்கு, பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு உணவு போட்டால் அதை பற்றி கேவலமாக அதை வந்து இலவசம், ஃப்ரீபி என்று சொல்கிறது. இதையெல்லாம் கடந்து சங்க இலக்கியம் பேசினதா, அதை இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டேன், பரந்து கெடுகையை உலகை ஏற்றியான் அப்படின்னு ஒரு அரசியல் பேச முடியுமா? இந்த உலகத்தில் ஒருத்தன் பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும்னு சொன்னால், இந்த உலகத்தை படைத்தவன், அந்த படைத்தவன்கிறது நீங்கள் கடவுளாக எடுத்துக்கங்க அல்லது ஒரு மன்னனை எடுத்துக்கங்க, பரந்து கெடுகை உலகை இயற்றியான் அப்படின்னு ஒரு திருக்குறள் வந்து ஒரு பெரிய அரசியலை பேசுது குடிமக்கள் சார்பா, வாய்ஸ் ஆஃப் the voiceless. அதை தான் நம்ம வந்து தொடர்ந்து இன்னைக்கு எடுத்துட்டு வந்து இன்னைக்கு இந்திய அரங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, we are one of the best performing, second largest economy. அது மட்டும் இல்லாமல் நிறைய, அதாவது நான் என்ன பார்க்குறேன்னா, நம்ம வந்து we have effectively leveraged language and culture for the socio economic. அதுக்கு தேவையான ஒரு அரசியல் பொருளாதாரம், ஒரு பொலிட்டிக்கல் எக்கானமி இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதன் ஊடாக நாம் பேசுகிற லீவரேஜிங் கல்ச்சர், பண்பாடு, மொழி, இலக்கியம், இந்த அடையாள அரசியல், இதை சம்படி can leverage.
அதை கருவியாக பயன்படுத்தி, அதை கருவியாக பயன்படுத்தி நாம் சாதிக்க விரும்புகிற நல்ல விஷயங்களை சாதிக்க முடியுமா என்று கேள்வி கேட்டால் அது முடியும் என்று நிறுவியிருப்பது தான் தமிழ்நாட்டினுடைய கடந்த பல ஆண்டுகளாக நாம் சாதித்திருக்கக்கூடிய, பல பத்தாண்டுகளாக சாதித்திருக்கக்கூடிய ஒரு பெரிய சாதனை என்று நினைக்கிறேன். அதை வந்து கல்ச்சுரல் இன்ஃப்ளூயன்ஸ் என்று சொல்லலாம், எஃபெக்டிவ்லி லீவரேஜ் அப்படின்னு சொல்லதான். இப்போ நம்ம கொடுக்க திட்டங்கள் எல்லாத்துக்குமே பின்னால் இந்தியாவின் நிலப்பகுதியில் வந்து தமிழ்நாட்டினுடைய நிலப்பகுதி வந்து 4 விழுக்காடு தான். மக்கள் தொகையில் வந்து 5.96 விழுக்காடு. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய 100 பேர் இருந்தாங்கன்னா 5.96% வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஆனால் ஒட்டுமொத்த தேசிய வருவாயில் 8.559, அதாவது கிட்டத்தட்ட 8.6 வச்சுக்கலாம். இந்தியாவில் இரண்டாவது இடம். அது மாதிரி நீங்கள் எந்த வகையில் நீங்கள் பார்த்தாலும், எந்த யார்ட்ஸ்டிக் பார்த்தாலும் we are doing extremely well. அதுக்கு வந்து நீங்கள் வந்து கல்வி, இந்த விலையில்லா மிதிவண்டி, விலையில்லா மடிக்கணினி, அப்புறம் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு, இதை பற்றிலாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் சட்டம் சொல்லுவாங்க 50 விழுக்காடுக்கு மேலே இடஒதுக்கீடே பண்ணவே முடியாது. ஆனால் அதற்காக முறைப்படி சர்வே நடத்தி அதை அரசியல் சாசன சட்டத்தில் போட்டதுனால தான் நம்ம வந்து அதை நிறைவேற்ற முடிந்தது. அந்த இலக்கை இன்னும் அடைய முடியவில்லை. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கென்ற இந்த இடஒதுக்கீடை மிக எளிதாக பெற முடிந்தது. ஆனால் இதை போராடித்தான் பெற முடிந்தது. இந்தியாவில் இன்னைக்கு 50% மேல் 69 என்று இருக்கிற ஒரே மாநிலம் வந்து தமிழ்நாடு. அதே மாதிரி பெண்களுக்கு அது பெண் உரிமையும் நான் வந்து நினைக்கிறேன், இந்த பெண் உரிமை, கல்வி பரவலாக்கம், அப்புறம் பகிர்தல் அறம், இந்த மாதிரியான நமது கருத்தியலுடைய மிக அடிப்படையாக இந்த கருத்தியலை தான் நாங்கள்லாம் இந்த வாழ்நாள் முழுவதும் சுமந்து, அது இந்தியாவில் நடத்துகிற தேர்தலாக இருக்கட்டும், காஷ்மீரில் நடத்தின தேர்தலாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேசம் நடத்துகிற தேர்தலாக இருக்கட்டும், 1952 51, 52 முதல் தேர்தல் நடத்தினோம். 2007 நான் உத்தரப்பிரதேச தேர்தலுக்கு முழு பொறுப்பாக இருந்து நடத்தும் போது என்ன சொல்கிறாங்க, இது வரைக்கும் நாங்கள் வந்து தேர்தல் வாக்குச்சாவடியினுடைய உள்பகுதி எப்படி இருக்கும்னே இது வரைக்கும் பார்த்ததில்லைன்னு பல மாவட்டங்களில் பல இடங்களில் சொல்கிறாங்க, நாங்கள் வாக்குச்சாவடி பார்த்ததில்லை, நாங்கள் இது வரைக்கும் ஓட்டு போட்டதில்லை. நான் சொல்கிறது 2007, 2007 அது 52க்கு பின்னால். ஆனால் தமிழ்நாட்டில் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? 2007 அப்படிப்பட்ட இடங்களை மட்டும் குறித்தெடுத்து அதை பற்றி தகவல் திரட்டி ஒரு 70,000 பேரை அதுக்கு வந்து கால் சென்டர் போட்டு அவங்கள கண்காணித்து அவங்க பின்னால் வந்து ஒரு ரத்தம் சிந்தாமல், ஒருவன் கூட கொலை விடாமல், ஒரு ஒரு வாக்குச்சாவடியும் தாக்கப்படாமல் அனைவரும் முதல் முதலாக வாக்களித்தது. அது NDTVயில் வந்து டைரக்ட் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அப்போ பண்ணும்போது என்னை வழிநடத்திய கருத்தியல், நான் இங்கு என்ன கற்றுக்கொண்டேனோ, நான் என்ன படித்தேனோ, நான் எந்த கருத்தியலை, எந்த சங்க இலக்கியம் படித்தனோ, எந்த திருக்குறளை படித்தனோ, எந்த கருத்தியல் என்னை வழிநாட்டியதோ, எதை வழிநடத்தியதோ, இதைத்தான் எல்லா இடங்களுக்கும் சுமந்து சென்றோம்.
அது தேர்தலாக இருக்கட்டும், அது வேலை பார்க்கும் இடம் எதுவாக இருக்கட்டும், அது வேற நாடாக கூட இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் உங்களை வழிநடத்துவது அதுதான் தமிழ்நாட்டை ஒரு கூட்டு உளவியலில், I will call it's a collective consciousness or a collective psychology. இந்த மக்களினுடைய மனதை, தலைவர்களுடைய மனதை, அவருடைய கருத்தியலை வந்து வழிநடத்துவது அடிப்படையில் நமது பண்பாட்டு அரசியல். அதனால தான் இதுக்கு வந்து இவங்க பேர் கொடுத்தப்ப முயற்சியும் முன்னேற்றமும் அப்படின்னு பேரை பாட்டுறவனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தமிழ்நாடு முயற்சியும் முன்னேற்றம்னு. எனக்கு தெரிஞ்சு இந்த முயற்சி அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கு பார்த்தீங்களா, தி எஃபர்ட். நம்ம பொதுவாக என்ன பண்ணுறோம், நம்ம முயற்சி நம்ம கையில் ஒன்றும் இல்லைம்மா. நீங்கள் கிராமத்தில் சாதனை பண்ண நம்ம கையில் என்ன இருக்குங்கம்மா, நம்ம கையில் தான் எல்லாமே இருக்குன்னு ஒருத்தர் சொன்னார். திருவள்ளுவர் சொன்னார், தெய்வத்தால் ஆகாதெனினும், தெய்வத்தாலே முடியாமல் போயுது, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். இது மாதிரி எங்கேயாவது இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வந்து கர்மா தியரிக்கு நேர் முரணானது. ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா நீ ஏன் கஷ்டப்படுறான்னா, நீ போன பிறவியில் ஏதாவது பண்ணியிருப்படா, இப்போ ஏதாவது நல்லா பண்ணுனா இதுக்கான பலன் அடுத்த பிறவியில கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போன பிறவியும் அடுத்த பிறவியும் காரணம் காட்டிய இடத்தில் இருந்து வெளிப்பட்டு தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும், இதனை இதனால் இவன் முடிக்கும் அப்படிங்கிற அந்த 3 E, அதை வந்து நான் E3 கோட்பாடு என்று சொல்கிறேன். E3 சமன்பாடு, E cube. அந்த E3 சமன்பாடு போன்ற ஒரு மனித வள கொள்கையை இந்திய துணைக்கண்டம் கண்டிருக்கிறதா? எப்படிப்பட்டதுக்கு நான் முயற்சி, இந்த முயற்சி வந்து முயற்சி திருவினையாக்கும். அதே மாதிரி நம்ம வந்து we are basically, எனக்கு தெரிந்த அளவில் நான் சிந்துவெளியை பற்றி தொடர்ந்து பேசி வருபவன். நான் என் மட்டில் நான் படித்த மட்டில் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த இந்திய துணைக்கண்டத்தில் தெற்காசியாவில் ஒரு ஆகச்சிறந்த highest GDP, gross domestic product ஏதாவது ஒரு இடத்தில் இருந்திருக்கும் என்றால் அது சிந்துவெளி பண்பாடு என்று நான் உறுதியாக நம்புகிறேன். வரலாற்று காலத்திற்கு முந்தைய காலகட்டத்தில், வரலாற்று காலத்தின் தொடக்கத்தில் எங்காவது ஒரு இடத்தில் அதிகமான கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் இருந்திருக்கும் என்றால் அது சங்கம் ஏஜ். பொன்னொடு வந்து கரியொடு பெயரும். ரோமாபுரி பகுதியில் இருந்து அதுக்கான இன்னைக்கு பாருங்க, ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இன்னைக்கு வந்து அமைச்சர்லாம் இருக்காங்க, they are all trying and getting the foreign investment and bring to the state. ஆனால் நீங்கள் சங்க இலக்கியத்தில் போய் பாருங்க, இன்னைக்கு போய் வியன்னாவில் வந்து முசிரிஸ் பாப்பிரஸ் அப்படின்னு ஒரு ஆவணம் இருக்கு. அந்த முசிறியில் இருக்கக்கூடிய ஒரு வணிகன், அரபு பகுதியில் அலெக்சாண்டரியா இருக்கக்கூடிய ஒரு வணிகன் வந்து இந்த பகுதியிலிருந்து மிளகு வாங்கிட்டு போய் அவன் ஐரோப்பாவுக்கு அனுப்புகிறான். அவனுக்கும் இந்த அலெக்சாண்ட்ரியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறான். அந்த ஃபைனான்ஸை வாங்கி அதுக்கு என்ன வட்டி, அது வழியில் ஏதாவது கப்பல் கவுந்து போச்சுன்னா அதை யார் பொறுப்பு, அதை இறக்கி ஒட்டகத்தில் இறக்கும்போது ஒட்டகத்துக்கு எவன் வாடகை கொடுக்கறது, கூலி கொடுக்கறது, அதை பணத்தை கொடுக்காம போனால் அதை எப்படி ரெக்கவர் பண்ணுறதுலேருந்து ஒரு டாக்குமெண்ட் போட்டிருக்காங்க.
2000 ஆண்டுகளுக்கு முன்னால் முசிறிஸ் பாப்பிரஸ் இன்னைக்கு இருக்கு வியன்னாவில். இன்னைக்கு கேரளாவில் பட்டணம்ங்கிற இடத்துல வந்து இந்த முசிறியை தோண்ட தோண்ட கிடைச்சிக்கிட்டே இருக்கு. கீழடியில் தோண்ட தோண்ட கிடைச்சிக்கிட்டே இருக்கு. சிவகளையில் தோண்ட தோண்ட கிடைச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம இலக்கியத்தை நம்ம பார்க்குறோம். ஆக அன்னைக்கு தேதிக்கு ஒரு ஹையஸ்ட் ஜிடிபி இருந்தது என்றால் அது வந்து சங்க இலக்கிய காலம்தான். இன்றைக்கும் one of the biggest GDP growth orient state அப்படின்னு ஒன்று இருக்குன்னா அது தமிழ்நாடு தான். அதற்கு எல்லாமும் காரணமாக இருக்கிறது நம்மை வழிநடத்தும் பண்பாட்டு அரசியல், நம்மை வழிநடத்தும் கருத்தியல் என்று என்ற கருத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த அரங்கும் இந்த கருத்தியலும் எனக்கு புதிதானதல்ல. 40 ஆண்டுகளாக இதைத்தான் எல்லா இடங்களிலும் இந்தியா முழுவதும் தொடர்ந்து செய்கிற பணியிலெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மன்றம் தொடங்கப்படும் முதல் நிகழ்விலேயே நான் இதற்கு பேசுவதற்கு தகுதியானவன் என்று கருதி என்னை அழைத்ததற்காக எனது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.